Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை தோராயமா இரவு 9:34 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர. இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9 அந்த மாதிரி 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடக ராசி அன்பர்கள், உங்களுக்கு துலாம்ல பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா கடகம் சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி. சந்திரனுக்கு செவ்வாய் நட்பா பகையா சமமா அப்படின்னு கேட்டா நட்பு கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அந்த விதத்துல உங்களுக்கு செவ்வாய் வந்து ஃபர்ஸ்ட் நட்பு கிரகம். சோ செவ்வாய் பெருசா காம்ப்ளிகேஷன் கிடையாது. அதுக்கும் மேல அவன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 10, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானாதிபதி நல்ல பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? உங்களுக்கு துலாம் வந்து 4ஆம் வீடு, சுக தாயார் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படின் போது ஃபர்ஸ்ட் விஷயம், எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட்டை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாருங்க அப்படின்ற மாதிரி தரும். எந்த விதத்துல ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு? நான் வந்து பாருங்க ஒரு பிஜில தங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு லோன் கேட்டிருந்தேன், சொந்தமா ஒரு பிளாட் வாங்கலாம், சாப்பாடு சரியில்லை, ரூம்மேட் சரியில்லை, பெருசா வந்து நான் ஓரளவுக்கு சம்பாதிக்கிற ஒரு லோன் ஏதாவது எலிஜிபிள் இருந்தா நான் சொந்தமா ஒரு சிங்கிள் பெட்ரூம் பிளாட் வாங்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனா வந்து பாருங்க லோன் இவ்வளோ நாள் வரைக்கும் கிடைக்கல. நிறைய பேருக்கு அந்த லோன் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நான் ஒரு சிங்கிள் பெட்ரூம் பிளாட் வாங்குறேன். அந்த பிளாட்ல நல்ல ஏசி போட்டிருக்கேன், நல்ல கிச்சன் ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. நான் வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிட்டேன், எல்லாம் வச்சுட்டேன். அழகா சம்பாரிச்சு பக்கத்துலேயே, அதாவது ஆஃபீஸ் பக்கத்துலேயே வாங்கிக்கிட்டேன். அழகா நல்லா வந்து பாத்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றேன், சம்பாதிக்கிறத ப்ராப்பரா டியூ கட்டுறேன், சமைச்சு சாப்பிட்றேன். ஆஃபீஸ்க்கு ரொம்ப தூரம் டிராவல் பண்ண வேண்டியதுல நடந்தே போயிடுறேன், பக்கத்துலயே இருக்கு, நடந்தே போயிட்டு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் வரும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட வாழ்வாதாரம், ஒவ்வொருத்தவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது இருக்கும். இது ஒரு பெரிய பிளஸ். ஓகேங்களா?
அதுக்கும் மேல நாலாம் பாவம் அப்படின்றது தாயார் ஸ்தானமும் அப்படின்றதுனால எனக்கும் தாயாருக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா நல்ல உறவு முறையே இல்லாம இருந்துச்சுங்க. இப்ப செவ்வாய் வந்து உட்கார்ந்தா பொதுவா வந்து செவ்வாய் களத்து நாலாம் பாவத்துல இருக்கா அப்படின் போது அம்மாக்கு எனக்கும் பஞ்சாயத்து வரும், அம்மாக்கு எனக்கும் பிரச்சனை வரும், அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரும், அம்மாக்கு மருத்துவ செலவு வரும், இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்க. ஆமாங்க, அதெல்லாம் ஒரு விதத்துல உண்மைதான். ஆனா இப்ப செவ்வாயை பத்தி கவலை பண்ணுன்றதுல ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால அப்படியே மாறி கொடுக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அட் the same time பிளஸும் வரும். என்ன பிளஸ்? அம்மாக்கும் எனக்கும் இருந்த பிரச்சனைகள் விலகி ஓரளவுக்கு நாங்க ஸ்மூத்தா பேசுறோம். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் இப்ப பரவாயில்லை அப்படின்ற மாதிரி வரும். இது ஒரு பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல இவன் லார்ட் ஆஃப் 5 and 10 அப்படின்றதுனால பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். தொழில்ல ஏதோ ஒரு விதத்துல அந்த தொழிலை நான் எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன 800 ஸ்கொயர் ஃபீட்ல நான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப என் தொழில் நல்லா வளருது. நான் என்ன பண்றேன், எனக்கு இடம் பத்தல, நான் பக்கத்துல ஏறக்குறைய 2000 ஸ்கொயர் ஃபீட் 3000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் பார்த்திருக்கேன், ஒரு இடம் பார்த்திருக்கேன், அங்க தொழில் செய்ய போறேன். ஸோ தொழில எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறைய பேருக்கு வரதுக்கு பார்ப்போம். ஓகேங்களா? தொழில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வருமே, குருனோட பார்வை இருக்கே, அந்த சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் பத்தி நம்ம பெருசா யோசிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அடுத்து லார்ட் ஆஃப் 5 அப்படின்றதால பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். எனக்கு நிறைய சொத்து பத்து இருக்குங்க, பிளான் பண்ற வரணுமான்னு பஞ்சாயத்து வச்சு வாங்கணுமான்னு பாக்குற என்னோட பூர்வீக சொத்து வாங்கலாமா? வாங்கலாம், குருனோட பார்வை இருக்கு. பூர்வீக சொத்தை விற்கலாமான்னு நினைக்கிறேன், விற்கலாமா? விற்கலாம், குருனோட பார்வை இருக்கு. எனக்கு பூர்வீக சொத்துக்காக நான் வந்து பாருங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன், ஜட்ஜ்மெண்ட் எனக்கு ஃபேவரா வருமா? வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, குருனோட பார்வை இருக்கு. இப்படி எல்லா விதத்திலையும் கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக தாயார் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நிறைய நற்பலன்களை கொடுக்க போறான். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.